வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்களது கிருஷ்ணகுமார், KK LANDS Trichy. Trichy Madurai தேசிய நெடுஞ்சாலையில பஞ்சப்பூர் அருகில் ஆறு லட்ச ரூபா வீட்டு மனை தேடிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு சிறந்த இடம் தாங்க இந்த இடம். நம்ம சைட்டு Trichy Madurai N H, அதாவது இப்ப வரக்கூடிய விராலிமலை டு சென்னை தாம்பரம் வரையிலும் எட்டு வழிச்சாலையாக மாறக்கூடிய இந்த என்ஹெச்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம சைட் இருக்குங்க. அதாவது திருச்சியிலே வந்துட்டு எந்த ப்ரொமோட்டர்ஸும் டெவலப்பரும் செய்து கொடுக்க கொடுக்காத இருபது பிளஸ் வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸோட அமையப்பட்ட சைட்டை பார்த்துட்டு இருக்கீங்க.
நமது மனையிலிருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வெறும் பத்தே கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது மனையிலிருந்து மணிகண்டம் மார்க்கெட் வெறும் ஏழு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது மனையிலிருந்து சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜ் வெறும் எட்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது மனையிலிருந்து இந்திரா கணேசன் இன்ஜினியரிங் காலேஜ் வெறும் ஐந்தே கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது மனையிலிருந்து ஹர்ஷமித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வெறும் நாலே கிலோமீட்டரில் அமைந்துள்ளது.
ஸோ விலையை பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்ச ரூபா முதல் விலை ஆரம்பமாகுது. இதுல எல்லார் மக்களும் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் மனையை பார்வையிட இலவசமாக வாகனம் செய்து தருகிறோம். வங்கி கடன் வசதி எண்பது பர்சன்டேஜ் வாங்கி தருகிறோம். மேலும் தகவல் அறிய ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.